ஏய் சாஞ்சிருந்துற போதுடா. சும்மாதான் நிக்குது.
அது வர சொல்லி தொட்டு பார்க்கணுமா? நீ இறங்கி போய் தண்ணி தொட்டு பாரு.
அப்பா அது கால் பாரு எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு?
அதோட கால் பாரு.
இல்லை அண்ணன் பாரு, பொறி போடுறான் பாரு, அதுக்கு சாப்பிடுது பாரு.
அழகா சாப்பிடுது.
இந்தா. கேட்ச். டக். கேட்ச்.
இது நிறைய போட்டுனே இருக்கிறது.
டக். டக் இங்க இருக்கு, வந்து புடிச்சுக்கோ. வா.
ம். என்ன அதுக்குள்ள காலி பண்ணிட்ட?
டக்.
நான் சும்மா லைட்
அப்பா அதான் அதோட பாத்தா?
ம். என்னம்மா? ம். அங்கே பாரு.
அதான் அதோட பாத்தா?
அதான் வாத்து.
ம், அதான் அதோட பாத்து.
அது பாத்து தண்ணிக்குள்ள உள்ளே போயிட்டு வந்தால் தான் பாத்து.
டக். டக்.
நான் என்ன பண்ணேன்?
பாத் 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 பாத். இங்க அங்க பாரு. பாத் பாத். அங்க பாரு அக்காவுது. அங்க பாரு, இங்க பாரு, முன்னாடி வந்து முன்னாடி வந்து.
என்ன முன்னாடி வருது?
அது ஓடி போயிடுச்சு.
எங்க பாரு, அங்க பாரு, உள்ள போகுது பாரு.
இங்க வா. இதோ இங்க பாருடா.
என்னடா
அம்மா, இது எங்கேயோ காலையில வந்த மாதிரி இருக்கே. அப்பா, இது ரெண்டாவது பார்க்கலாமா?
ம். ம்.
அப்பா, ரெண்டாவது அக்கா அங்க இருக்கு.
ஆ, அங்கே இருக்கு.
அதுக்கும் சாப்பாடுல இருக்கு. வாங்க போடுவோம். வா போடுவோம்.
என்னத்தடா போடுற?
பா, அதுக்கு அந்த ஸ்கின் வந்து வாட்டர் ப்ரூஃபா இருக்கு பாத்தீங்களா?
ம்.
ஏ,
உள்ள முடி வச்சாலும் அது மேல தண்ணி நிக்க மாட்டேங்குது பாரு. முடி
அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்.
அப்பா
எல்லா முடியும் அப்படிதான் இருக்கும்.
ம்
ம்.
வெப்டு ஃபீட்டு, அது வந்து ஆயிலியா இருக்கும், தண்ணி இது பண்ணாது.
அப்பா அம்மா
வெப்டி ஃபீட் தெரியும்.
இன்னொன்னு வந்து அது வந்து ஏன் தண்ணியில போனாலும் முழுக மாட்டேங்குதுன்னா, அதோட ஃபெதர் வந்து என்னமோ சொல்லி போட்டிருந்தாங்க.
வா வா,
நான் படிக்கலையா?
ம்.
நம்ம அது போய் பார்க்கலாம்ப்பா.
ஓகேம்மா.
இது நந்திவரம் கூடுவாஞ்சேரி பார்க்கில் இருக்கிற வாத்து. ஒரு நிமிஷம்மா வந்துட்டேன்.
அது ஸ்விம்மிங் பண்ணுது.
அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
நானும் போய் ஸ்விம்மிங் பண்ணலாமா?
போய் பண்ணு வாத்து கூட. சாப்பாடு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை கேட்குது, பொரி கேட்குது. அங்கே பாருங்க
அவனுக்கு அந்த அவன் போடுவான்.
எவ்வளோ வேகமாக பொரி மேய்து பாருங்க. வாக்கு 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 வாக்கு.
அம்மா,
இது வெறும் பொரி.
ஓ அடுத்த வாத்து அங்கே இருக்குது.
இன்னும் வாத்து.
என்னம்மா?